ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லாங் வீடியோ போட்டு, அதுவும் அறுவடை வீடியோ தான் லாஸ்ட்டாகவும் போட்டிருந்தோம். இப்பயும் வந்து நம்ம அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். தக்காளிலாம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் சுத்தமாக சொதப்பிருச்சு இந்த வருஷம். நமக்கு தக்காளி வந்து சொதப்பவே சொதப்பாது. இந்த வருஷம் தக்காளி ஃபுல்லாக சொதப்பிருச்சு. எல்லாம் கொஞ்சம் இலை கருகல் நோய் வந்து வந்துருச்சுங்க. இங்கே பக்கத்துலலாம் பாருங்க, இலை கருகி போயிருக்கு பார்த்தீங்களா. மறுபடியும் அந்த மண்ணெல்லாம் கொட்டி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ வந்து தக்காளி போடலை, கத்திரிக்காய் அப்புறம் வேற என்ன வந்து வருமோ அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். தக்காளினா நம்ம நாட்டு தக்காளி மட்டும் போடலாம், இந்த வெரைட்டி தக்காளிலாம் போட்டிருக்கணும் முன்னாடியே. இப்போ வந்து காய் காய்க்கிற டைமு, இனிமே அது போட வேணாம். அப்படி தக்காளி போடுறதா இருந்தால் நாட்டு புளிப்பு தக்காளி இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து அறுவடை வந்து வெள்ளரிக்காய், பிஞ்சு வெள்ளரி நல்லா வளர்ந்து போயிருக்குதுங்க. வெள்ளரிக்காய் அப்புறம் காய்கறி எல்லாம் இருக்கு, அதெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம்.
இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் அறுவடை பண்ண போறது பாத்தீங்கன்னா பிஞ்சு வெள்ளரி. பிஞ்சு வெள்ளரி நிறைய போட ஆரம்பிச்சிட்டேங்க. நான் ஷார்ட்ல கூட சொல்லியிருந்தேன். பிஞ்சு வெள்ளரி போட்டிருக்கேன், குண்டு வெள்ளரி போட்டிருக்கேன், அப்புறம் வந்து பழம் வெள்ளரி போட்டு விட்டுருக்கேன். அதெல்லாம் இப்போதான் முளைச்சி வந்துகிட்டு இருக்குது, முளைச்சி வந்துருச்சு. இனிமேல் வளர்றதுக்கு வளர்ந்து காய் வைக்க 2 மாசம் ஆகும். இனிமேல் சம்மருங்களால நம்ம ரெகுலராக வெள்ளரி எல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். வெள்ளரி எல்லாம் வந்து சம்மர்ல தாராளமாக போடலாம். இங்கே பாருங்க, இது வந்து மெக்சிகன் பீன் பீட்டல் போடுது பார்த்தீங்களா. இதை இப்படி டக்குன்னு பிடிச்சிருங்க. பிடிச்சிட்டு கையில தான் இருக்கு, இப்படி போட்டு செப்பல் போட்டுக்குங்க, மாடியில மிதிச்சிருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடியை ஃபுல்லாக வீணாக்கிடுங்க, ஃபுல்லாக அரிச்சு எடுத்துரும். ப்ளஸ் அது வந்து முட்டையிட்டு அடியில பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சள் மஞ்சளாக இருக்கும் பாருங்க. இந்த பாகற்காயில கத்திரிக்காய் செடியிலலாம் வந்து மஞ்சள் மஞ்சளாக ஒரு பூச்சி இருக்கும், முள்ளு முள்ளா இருக்கும். அது இந்த முட்டையிலேருந்து வெளியே வர்ற லார்வாக்கள் தான் அந்த மாதிரி இருக்கும். அது செடியை ரொம்ப மோசம் பண்ணிடும். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கையால் எடுத்து போட்டு காலி பண்ணிட்டீங்கனாலே நம்ம தோட்டம் ஓரளவு நம்மளால பாதுகாக்க முடியும். இங்க பாருங்க எவ்வளோ, இங்க பாருங்க கிட்டத்தட்ட 1.5 எவ்வளோ பெருசு பாருங்க. இங்க பாருங்க, என்னோட கையிலேருந்து இவ்வளோ பெருசு இருக்கு பிஞ்சு வெள்ளரி. இங்க பாத்தீங்களா, நல்லா பெருசாவே இருக்கு பாருங்க. இது ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. இன்னொன்னு இருக்கு, இங்க பாருங்க, இதுவும் நல்லா பெருசாவே இருக்கு பாருங்க.
வீட்டில் வெள்ளரி ரொம்ப பிடிக்கும். இடையில நிறைய போட்டனால கொஞ்சம் போர் அடிச்சு போயிடுச்சு. நான் உங்களுக்கு கொஞ்சம் விட்டுட்டேன் போடாமல். இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 2 வெள்ளரி, பிஞ்சு வெள்ளரி, அப்படியே வந்து குண்டு வெள்ளரி. குண்டு வெள்ளரி ரொம்ப நாள் கழிச்சு போடுறேங்க. இங்கே பாருங்க, இதில் ஒன்று இருக்குது. இது ரொம்ப முத்திடுச்சுங்க, கொஞ்சம் நிறம் மாறிடுச்சு பார்த்தீங்களா. இது வேண்டாம், இது வந்து நம்ம விதைக்கி விட்டுக்கலாம், அது இருக்கட்டும். இன்னொன்று இங்கே இருக்குது. இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, இருந்தாலும் ஏதோ கடிச்சிட்ட மாதிரி இருக்குது, நம்ம பறிச்சுடுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பாருங்க, வேங்கரி முள்ளு கத்திரி. இது வந்து விதைக்காக விட்டுருக்கேங்க. இந்த ஒன்றை மட்டும், இது ஒன்றை பறிச்சுக்கலாம். முள்ளு பார்த்தீங்களா எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்க முள்ளு. இதில் இப்படி கையில் குத்துற மாதிரி, ரொம்ப குத்தலை, அப்படி லேசாக அப்படி போகும்போது வரும்போதெல்லாம் உரசுனா கொஞ்சம் குத்துது. கட் பண்ணிக்குவோம். இன்னும் கூட இது பெருசாகும். இது நான் ஏன் பறிச்சிட்டேன்னா, இது வந்து விதைக்காக விட்டுருக்கும் போது இது வந்து சத்துக்களை இழுக்கும் போது செடி கொஞ்சம் அப்படியே டல் அடிக்கும். நம்ம இன்னொரு காயையும் விடும்போது ரொம்ப அது சோர்ந்து போன மாதிரி ஆயிடும் அந்த செடி. அதனால தான் காயை வந்து பறிச்சிட்டேன். ஏற்கனவே ஒரு 2 செடி காஞ்சி போயிடுச்சு. இது கொஞ்சம் நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, பக்கத்துல இங்கே வச்சிருக்கேன். இதுல இங்கே 2 செடி வச்சிருக்கேன். இதுலயும் பிஞ்சு போட ஆரம்பிச்சாச்சு. இங்க பாருங்க, நான் ஷார்ட்ல கூட காமிச்சிருந்தேனே பால்சம். பக்கத்துல ஜினியா. பாம்பு கத்திரி போன லாஸ்ட் லாங் வீடியோவில் மஞ்சள் அறுவடை பண்ணணும் இல்லைங்களா, அதுல பாம்பு கத்திரி காமிச்சேன் பாருங்க. ஷார்ட் கூட போட்டிருந்தேன். அந்த செடி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு காஞ்சி போயிடுச்சு. இது வந்து அடுத்த செடி, இதுல காய் போட்டிருக்குது, பிஞ்சும் போட்டிருக்கு. இங்க பாருங்க, பிஞ்சும் போட்டிருக்குது. அது என்னன்னா மண்ணு கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமா இருந்துகிட்டே இருந்ததுங்க. ஈரப்பதம் இருந்துகிட்டே ரொம்ப சொதன்னு இருந்துகிட்டே இருந்தது. மண்ணு காயவே மாட்டேன்ருச்சு. அதனாலேயே என்னவோ வேர் பாதிச்சு அது காஞ்சி போயிடுச்சு. இப்ப வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சனால மண்ணெல்லாம் கொஞ்சம் காய ஆரம்பிக்குது. செடி வந்து இந்த செடி எந்த பாதிப்பும் வராது. இது காயிருக்கு. இன்னும் 2 செடி வந்து வச்சிருக்கேன், அதுலயும் பிஞ்சு போட ஆரம்பிச்சிருக்குது. அடுத்து கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய் இருக்கு, அதையும் பறிச்சுக்குவோம். இலவம்பாடி முள்ளு கத்திரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா பவானி கத்திரி 2 காய் இருக்குதுங்க. அடுத்து எல்லாருக்கும் பிடிச்ச நெய் மிளகா பாருங்க. நெய் மிளகாய் இன்னைக்கு நிறைய இருக்கு. இந்த செடி பக்கத்துல இந்த செடி, இது ரெண்டுல தான் அறுவடை பண்ணிட்டு இருக்கேங்க. இப்ப கையிலே பிச்சு எடுத்துடலாம் போல இருக்கு, நல்லா பழுத்தரவும் வருது. ஆனா எப்பொழுதும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அறுவடை முடிஞ்சுட்டா அந்த நெய் மிளகா அதுக்கப்புறம் காப்பு வராது. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா எனக்கு அறுவடை பண்ணினதுக்கு அப்புறம் இந்த செடியில மறுபடியும் பூ வச்சு பிஞ்சு போட்டிருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த செடியில தான் அறுவடை பண்ணேன். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பூ வச்சு பிஞ்சு வச்சிருக்கு. இங்க வாங்க, இங்க ஒரு செடியில இருக்குது. இங்க பாரு, இந்த செடியில காய் பாருங்க. இந்த செடியிலையும் பாருங்க, அப்படியே கொத்து கொத்து கொத்தா தொங்குது பாருங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே காய் தெரியுதுங்களா? இது எல்லாமே நெய் மிளகா. இந்த தடவை நெய் மிளகா நல்லா வளர்க்கணும் அப்படின்ட்டு சொல்லி மண்ணை நல்லா ஸ்ட்ராங்கா ரெடி பண்ணணும். இதுக்குன்ட்டு தனியா டைம் ஒதுக்கி நல்லா ரெடி பண்ணி போட்டாங்க. நல்லா காப்பு பிடிச்சிருக்குது. அதே இந்த செடியில பாத்தீங்கன்னா இப்ப கொத்து கொத்தா காய் பிடிச்சிருக்குதுங்க. பார்க்கவே அவ்வளோ ஆச்சரியமா இருக்குது எனக்கு. இங்க பாருங்க. ஆனா கிளை கொஞ்சம் சாஃப்டா இருக்குங்க. உள்ள போகும்போது வரும்போதெல்லாம் பார்த்து போக வேண்டியதா இருக்கு, இல்லைன்னா அப்படியே கிளை உடைஞ்சிருது. அடுத்து பாத்தீங்கன்னா நூல்கோல் இருக்கு, அதை பறிச்சுக்கலாம். ஆப்பிரிக்கன் மேரிகோல்டு அருமையா இருக்கு பாருங்க. செடி வந்து இது குட்டையா தாங்க இருக்குது, ரொம்ப உயரம் வளர்றதுல அப்படியே குட்டையா புஷ்ஷியா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஜான் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் செடி. ஆனா பூ பாத்தீங்கன்னா அப்படியே சின்ன கிளச்சி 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 வந்து பூ நிறைய பூக்குது. இதுல வந்து 3 செடி வச்சிருக்கேங்க.
நல்லா அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கே அழகா. அப்படியே காஸ்மாஸ் பாருங்க, இது இப்போ லேட்டாக தான் பூத்துருக்குது. ஏன்னா இந்த பேக்ல நிறைய செடி வந்து போட்டு விட்டுட்டேன். விதையை அப்படியே தூவி விட்டுட்டேன். வளர்ந்ததை அப்படியே விட்டுட்டேன், கொஞ்சம் களைச்சி விடலை. நிறைய இருக்கவும் கொஞ்சம் அது சத்தெல்லாம் பகிர்ந்து எடுத்துக்கும் போது பூ வைக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்படியே பக்கத்துல நூல்கோல் இருக்கு, அதையும் அறுவடை பண்ணிக்கலாங்க. தண்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். சின்ன சின்னதாக இருக்குது, 4 பத்தாது. தோலெல்லாம் சீவி எடுத்துட்டோம்னா கம்மியாக இருக்கும். இன்னும் ஒன்று பறிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு 5 நூல்கோல் பறிச்சாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம லாஸ்ட் கோஸ் வந்து அறுவடை பண்ண போகிறோங்க. இந்த தடவை காலிஃப்ளவர் போடாமல் விட்டுட்டேன். போன தடவை காலிஃப்ளவர் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன், ஆனால் கோஸ் போடலன்னு நினைக்கிறேன். ஏதோ போன தடவை ஒன்று மிஸ் பண்ணிட்டேன். இந்த தடவை காலிஃப்ளவரை மிஸ் பண்ணிட்டேன், இது போட்டிருக்கேன். இது 3வது கோஸ் இன்னைக்கு. நாற்றும் போடாமல் விட்டுட்டேன். இது அப்படியே கொஞ்சம் விதைய ஏதோ ஒரு செடியில் தூவி விட்டுருந்தேன். முளைச்சி வந்தவொடனே அப்படியே எடுத்து நட்டுட்டேன். காலிஃப்ளவர் விதையை கொஞ்சம் போடாமல் விட்டுட்டேன். போட்டிருந்தேன்னா அது ஒரு 4 காலிஃப்ளவர் வச்சுருந்துருக்கலாம். கோஸ் ஒரு கூட்டு இல்லை ஒரு சாம்பார் வைக்கலாங்க, எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கோவக்காய் இருக்குதுங்க. கோவக்காய் கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுருக்கணும். நான் ட்ரிம் பண்ணி விடாதனால அதுவே இலைகள் எல்லாம் கருகி போயிட்டு புதுசாக தளிரும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவே அங்கிட்ட ஒரு கோவக்காய் கொடி இருக்குது, அதுலேயும் தளிர் வர ஆரம்பிச்சிருச்சு, இதுலேயும் தளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. காய் இருக்கு. அந்த சைடு இருக்கிறது வந்து வரி கோவக்காய், இது மலேசிய நீட்டு கோவக்காய். லைனா தொங்குது பாருங்க. எட்டல எனக்கு, எட்ட மாட்டேங்குது.
மலேசியன் நைட்டு கோவக்காய் இவ்வளோ பறிச்சிருக்கேன். அடுத்து வரி கோவக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு வந்துடலாம். அதில் ரொம்ப இல்லை. இங்கே பாருங்க, zinnia orange colour, orange colour, pink colour, என்ன சொல்றதுன்னு தெரியல, ரெண்டும் கலந்த மாதிரி இருக்குது. பூ பாருங்க, அப்படியே நிறைய பூ வச்சிருக்குது, அழகா இருக்கு பாருங்க. ஆனா மாடியில உண்மையாலுமே இந்த மாதிரி பூக்களை வந்து பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளவு நிறைவா இருக்குதுங்க. நிறைய பூ வந்து வச்சிருக்கேன். இப்ப பால்சம் வச்சிருக்கேன், ஜினியா வச்சிருக்கேன், அப்புறம் அந்த ஆப்பிரிக்கன் மேரிகோல்டு வச்சிருக்கேன். இது வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா, இது இனிமே ஒன்று ஒன்றா காய ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு 4-5 பாட்டில் விதை போட்டு அது இப்போதான் இவ்வளோ பெருசு வந்திருக்குது. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு பூக்கள், அதனால மறுபடியும் போட்டிருக்கேன். இதுல பூத்து முடிஞ்சிருச்சு. இது பாருங்க, பூத்து முடிஞ்சிருச்சு எல்லாம். அதனாலதான் மறுபடியும் போட்டு விட்டுருக்கேன். பின்னாடி பார்த்தீங்களா தக்காளி எல்லாம் கருகி போய் கட் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்க. சுத்தமாக சொதப்பிருச்சுங்க இந்த வருஷம் தக்காளி. இங்க பாருங்க, அப்படியே இங்க பச்சை குண்டு கத்திரி இருக்கு, அதையும் பறிச்சுக்குவோம். கும்குவாட் இங்க வாங்க. தொட்டோனே வருது. பாட்டு உள்ளதான் விழுந்துருக்குது. அவ்வளவுதாங்க, நல்ல மணமா இருக்கு கும்குவாட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அறுவடைலாம் பண்ணி முடிச்சாச்சுங்க. மேலே கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு அறுவடை வந்து ஈவினிங் பண்ணதுனா இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால கீழே எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துடுவோம் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கோவக்காய், கோஸ், பின்னாடி பார்த்தீங்கன்னா நெய் மிளகா, அப்படியே பிஞ்சு வெள்ளரி, 2 பிஞ்சு வெள்ளரி அறுவடை பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், பச்சை குண்டு கத்திரிக்காய், பவானி கத்திரிக்காய், இலவம்பாடி முள்ளு கத்திரி, வேங்கிரி முள்ளு கத்திரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா குண்டு வெள்ளரி, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கும்குவாட், நூல்கோல் அறுவடை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து இந்த அறுவடை தான் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வெள்ளரிக்காயை கட் பண்ணி பார்த்துருவோங்க.
சின்ன மோனையாக கட் பண்ணுறேன். பேர் நடுப்புற வேண்டாம், ஏன்னா சாப்பிட்றாங்களா என்னன்ட்டு தெரியல. இப்போ கட் பண்ணியாச்சு.
கட் பண்ணு.
பவுடரு மிளகா பவுடர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. நேராக போல் கிராஸாக போயிடுச்சு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ஜூஸியாக இருக்கு.
நல்லா இருக்கா? இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துருக்கணும்.
ம்.
ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்தனால கொஞ்சம் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. நான் இந்த அளவு ஃபாஸ்ட்டாக இது வளரும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கல. இந்த தடவை ரொம்ப ஃபாஸ்ட்டு. ஃபஸ்ட்டு காய்ங்கிறனாலேயோ என்னவோ தெரியல, கிடு கிடு கிடுன்னு வளர்ந்து போயிடுச்சுங்க 2 நாளையில. இப்படி வளரும்னு தெரிஞ்சுதான் சொன்ன மாதிரி ஃப்ரெண்டுகிட்ட சொல்லியாவது அறுக்க சொல்லியிருப்பேன், அறுத்துருந்துருக்கணும். நான் போகிறப்ப மெலிசா இருந்ததுங்க, வந்து பார்த்தா அப்படியே ரொம்ப பெருசாக இருக்குது.
பொடி போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். நல்லா இருக்கா? காக்க போகுது. நான் அதிகம் பொடி போட்டு விரும்பி சாப்பிட மாட்டேங்க. வேணாமா? சரி, அகிலேஷ்ட கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. நிறைய அறுவடை பண்ணி போடணும் அப்படின்ட்டு தான் ஆசை. தக்காளி வந்து சொதப்பிடுச்சு, மறுபடியும் செடி வச்சுருக்கேங்க. கத்திரிக்காய் நிறைய வச்சுருக்கேன். பிளாக் பியூட்டி, அப்புறம் தொப்பி கத்திரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னது இந்த கொத்து கத்திரி வச்சுருக்கேன், அப்புறம் பாம்பு கத்திரி, இதெல்லாம் அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டே இருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தர்பூசணி போடணும், முலாம்பழம் போடணும், கொத்தவரை போடலான்ட்டு இருக்கேன். கொத்தவரை சம்மரில் தான் செம்மையாக வளரும். மாடியில் பார்க்கறதுக்கும் சூப்பராக இருக்கும். வெயில் காலத்தில் நல்லா பச்சை பசேர்னு இருக்கும். கொத்தவரை போடணும். அப்புறம் இப்போ பீர்க்கங்காய், புடலங்காய் இதெல்லாம் போட்டிருக்கேங்க. கொடி மேலே பந்தலுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். அதெல்லாம் அறுவடை பண்ணும்போது நிறைய அறுவடை பண்ணி உங்களுக்கு மறுபடியும் கிச்சனில் நிறைய அடுக்கி காமிக்கிறேங்க. ஏன்னா நிறைய பேர் விரும்பி பார்க்குறீங்க, நிறைய பேர் சொல்லவும் செய்கிறீங்க. உங்களோட வீடியோஸை வந்து பார்க்கும்போது மைண்ட் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லி கூட சொல்கிறீங்க. முயற்சி பண்ணுறேங்க நிறைய அறுவடை பண்ணி போடுறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.
துண்டு வெட்டி கட் பண்ணணும் சொல்லாமல் பார்த்தா.